கலையுலகில் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையுடன் குறிப்பிட்ட தொழிலை செய்யும் உடன் பிறந்த சகோதரர்களை அவர்களுடைய ஊரின் பெயரை சேர்த்து அந்த ஊர் சகோதரர்கள், இந்த ஊர் சகோதரர்கள் என்று அழைக்கிறோம். சங்கீத உலகில் இது மிக சகஜம். ஆனால் நடிப்புலகில் இத்தகைய இரட்டையர்களை வெகு அபூர்வமாகவே காண முடியும். ஆரம்ப காலத்தில் நாடகத்துறையிலும் சினிமா துறையிலும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக நடிப்பு தொழிலில் ஈடுபட்டுள்ள இரு சகோதரர்களை இங்கு வடவனூர் சகோதரர்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறேன். இந்த சகோதரர்களில் எம்ஜி சக்கரபாணி மூத்தவர், எம்ஜி ராமச்சந்திரன் இளையவர். இவர்களது பூர்வீகம் கொல்லங்கோட்டிற்கு அருகில் உள்ள வடவனூர். மருதூர் கோபாலமேனன் சத்யபாமா என்ற தம்பதிகளின் புத்திரரான சக்கரபாணிக்கு சுமார் 5வது வயதில் தம்பி ராமச்சந்திரன் பிறந்தான். சக்கரபாணிக்கு முன் பிறந்த ஒரு பெண் காலமாகிவிட்டதால் இந்த இரண்டு சகோதரர்களையும் அருமையாக வளர்த்து வந்தார் அன்பு தந்தையான கோபாலமேனன். ஆனால் துரதிருஷ்டவசமாக ராமச்சந்திரனின் 2.5 வயதில் தலைச்சேரியில் இருந்தபோது கோபாலமேனன் காலமானார். மலையாள நாட்டில் வழக்கத்தில் இருந்த மருமக்கள் தாயம் என்ற சட்டப்படி மருத்தூர் மேனனின் சொத்துக்கள் யாவும் அவருடைய சகோதரிகளுக்கும் மருமக்களுக்கும் போய் சேர்ந்தன. இளம் வயதில் நிராதரவாக விடப்பட்ட இந்த இரண்டு சிறுவர்களையும் தாயார் சத்யபாமாவையும் சமத்காரமாக வெளியேற்றினார் நாராயண நாயர் என்ற ஒரு புண்ணியவான். என்ன செய்வது என்று திக்குமுக்கல் ஆடுகிறார் சத்யபாமா. இரண்டு குழந்தைகளையும் கையில் பிடித்துக்கொண்டு தன்னுடைய சகோதரரின் ஆலோசனையின்படி கும்பகோணத்திற்கு செல்கிறார். கும்பகோணத்தில் ஆணையடி பள்ளியில் தன்னுடைய இரண்டு குழந்தைகளையும் பள்ளியில் சேர்க்கிறார். குடும்பம் சுமாராக போய்கொண்டு இருக்கிறது. எம்ஜி சக்கரபாணி 5ஆம் வகுப்பு படிக்கிறார். எம்ஜி ராமச்சந்திரன் 2ஆம் வகுப்பு படிக்கிறார். இந்த நிலைமையில் சத்யபாமா வீட்டில் வறுமை ஊஞ்சலாடுகிறது. சாப்பிடுவதற்கே வழியில்லாமல் திண்டாடுகிறார். என்ன செய்வது என்று புலம்பி தவிக்கிறார். அப்பொழுது தனது சகோதரர் ஆலோசனையின்படி கும்பகோணத்தில் முகாமிட்டிருந்த மதுரை ஒரிஜினல் வாய்ஸ் நாடக கம்பெனியில் உன்னுடைய குழந்தைகளை சேர்த்துவிட்டால் அவர்கள் உழைக்கவும் செய்வார்கள், அவர்களுக்கு 3 நேரம் உணவும் கிடைக்கும் என்று ஆலோசனை வழங்குகிறார் தன்னுடைய சகோதரருக்கு. சத்யபாமாவுக்கு மனமில்லை. தன்னுடைய 2 குழந்தைகளை பிரிவதற்கு அவருக்கு மனமில்லை. இருந்தும் தன்னுடைய குழந்தைகள் பசியின் கொடுமையை அறியாமல் எப்படியாவது நாடக கம்பெனியில் சேர்ந்தால் 3 நேரம் உணவு கிடைக்குமே என்று ஆதங்கப்பட்டு தன்னுடைய குழந்தைகளை நாடக கம்பெனியில் சேர்த்து விடுகிறார். தாயை பிரிய மனமில்லாமல் எம்ஜி சக்கரபாணியும் ராமச்சந்திரனும் மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் நாடக கம்பெனியில் சேர்கிறார்கள். கடின உழைப்பால் 2 சகோதரர்களும் பாடங்களை மனப்பாடம் செய்கிறார்கள், நடனம் கற்றுக்கொள்கிறார்கள், சண்டை பயிற்சி கற்றுக்கொள்கிறார்கள். இப்படி சில பாடங்களை கற்பித்து முயற்சி செய்து சின்ன சின்ன வேடங்களில் நடிக்கவும் ஆரம்பிக்கிறார்கள்.
கொஞ்ச நாள் அப்படியே நகர்கிறது. தன்னுடைய தாய்க்கு நல்லபடியாக சம்பாதித்து நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும் என்று சக்கரபாணிக்கும் எம்ஜி ராமச்சந்திரனுக்கும் மனதில் தோன்றுகிறது. எப்படியாவது அம்மாவை நன்றாக வாழ வைக்க வேண்டும் என்று. அதற்கு எம்ஜி சக்கரபாணிக்கு திடீரென்று மனமாறுதல் வருகிறது. இப்படி நாடகத்தில் நடிப்பதினால் பிரமாதமாக உருப்பட்டுவிட முடியாது என்று எண்ணினார். சக்கரபாணி வேறு ஏதாவது தொழில் செய்ய வேண்டும் என்று தீர்மானிக்கிறார். உடனேயே கம்பெனியை விட்டு விலகி வெண்கல பாத்திர கடையில் கணக்கு பிள்ளையாக சேர்ந்தார். அப்போது கம்பெனி காஞ்சிபுரத்தில் இருந்தது. அவர் விலகியதனால் ஒரு சிறு நன்மை ஏற்பட்டது. இரு சகோதரர்களுக்கும் கூட்டாக அளிக்கப்பட்ட சம்பளம் தம்பி ராமச்சந்திரனுக்கு மட்டும் அதன் பிறகு கிடைத்தது. சில மாதங்கள் இப்படி வெளியே காலங்கழித்த சக்கரபாணி மீண்டும் அதே கம்பெனியில் சேர்ந்தபோது இவருக்கும் தனியாக இவருக்கும் தனியாக 25 ரூபாய் சம்பளம் போட்டார்கள். 1926ஆம் வருஷம் சென்னை முகாமின் போது தாயார் சத்யபாமா அம்மாளும் தன் புத்திரர்களிடமே வந்துவிட்டார். அன்று முதல் இன்று வரை அந்த அபூர்வ வடவனூர் சகோதரர்கள் சென்னையிலேயே வசித்து வருகின்றனர். சுமார் 12 வருஷ காலம் இந்த கம்பெனியில் இருவருமாக இருந்த பிறகு 1935இல் மதுரை ஒரிஜினல் வாய்ஸ் கம்பெனியார் பதிபக்தி என்ற தங்கள் நாடகத்தை திரைப்படமாக தயாரிக்க முயற்சி செய்தனர். அதில் எம் ஜி ராமச்சந்திரனுக்கு நடிக்கும் சந்தர்ப்பம் அளிக்கப்படாததால் சகோதரர்கள் இருவரும் நிரந்தரமாக அந்த கம்பெனியை விட்டு விலகி நாடகாசிரியர் கந்தசாமி முதலியாரின் சிபாரிசின் பேரில் வேல் பிக்சர்ஸ் தயாரித்த சதி லீலாவதியில் நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டார்கள். எம் ஜி ராமச்சந்திரன் இந்த படத்தின் முதன் முதலாக ஒரு இன்ஸ்பெக்டராக நடித்தார். ஜட்ஜ் வேஷத்தில் நடிக்க இருந்த சக்கரபாணிக்கு பதிலாக பட முதலாளியின் நண்பர் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டதால் சதி லீலாவதியில் அவர் நடிக்கவில்லை. எல்லிசா டங்கன் டைரக்ட் செய்த இதில் M K Radha, Gnanambal, N S Krishnan, Balaiah, M V Mani முதலியோர் நடித்துள்ளனர். அதற்கடுத்த வருஷம் பாம்பே சரோஜ் மூவி டோனில் தயாரான பரமேஸ்வர் சவுண்ட் பிக்சர்ஸாரின் இரு சகோதரர்களும் நடித்தனர். ராமச்சந்திரன் ஒரு வில்லனாகவும் சக்கரபாணி ஒரு இன்ஸ்பெக்டராகவும் தோன்றினார். சக்கரபாணிக்கு முதல் படமான இதில் K P Kesavan, Vijayalakshmi, M M Radhabai, Balaiah முதலியோர் நடித்தனர். இதையும் டங்கனை டைரக்ட் செய்தார். இந்த ஒரு படத்தில் சிறு பாகத்தில் நடித்த சக்கரபாணிக்கு மீண்டும் நடிப்பு தொழிலின் மீது கசப்பேற்படவே 1936 இறுதியில் நாராயண நாயர் என்ற நண்பருடன் கூட்டாக சென்னை வால்டாக்ஸ் ரோட்டில் ஒரு ஹோட்டல் வைத்து நடத்தினார். ஆனால் இந்த தொழிலும் அல்ப ஆயுசாக முடிந்தது. 1937 பிப்ரவரியில் ஹோட்டலில் இருந்து வெளியேறினார் சக்கரபாணி. அவருடைய தலையில் குறிஞ்சி நாட்டு மூளை இருக்கும்போது காஃபி ஹோட்டல் கல்லாவில் காசை எண்ணிப்போட அவரை விதி விட்டு வைக்குமா? 1937இல் PL Khemka தக்ஷயந்தை ஆரம்பித்தார். கல்கத்தா ஈஸ்ட் இந்தியா ஸ்டுடியோவில் தயாரான இதில் நடிக்க எம் ஜி ராமச்சந்திரனுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும்படி ஏற்பாடு செய்தார் M K Radha. Raja Chandrasekhar direct செய்த இதில் ராமச்சந்திரன் மகாவிஷ்ணுவாக தோன்றினார். தக்ஷை என்றே முடிந்த கையோடு ஆரம்பிக்கப்பட்ட மாய மச்சந்திராவில் அண்ணனையும் நடிக்க ஏற்பாடு செய்தார் தம்பி.
சூரியகேதுவாக தம்பி ராமச்சந்திரனும் அண்ணன் விஷாலட்சுமி மகாராஜாவாக அண்ணன் சக்கரபாணியும் நடிக்க சேகர் இதை டைரக்ட் செய்தார். அந்த காலத்தில் வெளிவந்த படங்களில் இவ்விரண்டும் பிரம்மாண்டமான படங்கள். பொதுஜன ஆதரவை அமோகமாக பெற்றன இவ்விரண்டு படங்களும். அதுவுமின்றி இந்த இரு சகோதரர்களுக்கும் மகத்தான நன்மை ஒன்று ஏற்பட்டது. இந்த இரண்டு படங்களினால் தான் டைரக்டர் ராஜேந்திர சேகரின் இணையற்ற அன்புக்கும் நம்பிக்கைக்கும் பாத்திரமானார்கள் இருவரும். அது முதல் இன்று வரை சாதாரணமாக சேகர் டைரக்ட் செய்யும் படங்களில் இந்த சகோதரர்கள் தோன்றாமல் இல்லை. ஆகவே சேகரின் நட்பை பெற்றது சகோதரர்களின் பாக்கியமல்லவா? மாய மச்சந்திராவில் நடிக்கும்போது சக்கரபாணிக்கு இன்னொரு படத்திலும் சந்தர்ப்பம் கிடைத்தது. ரகுநாத் டைரக்ட் செய்த ஜோதி பிலிம்சாரின் ராமலிங்க சுவாமிகளில் ஒரு ஜமீன்தாராக நடித்தார் சக்கரபாணி. இதில் ராமச்சந்திரன் நடிக்கவில்லை. 1937இல் கோவை சென்ட்ரல் ஸ்டுடியோவில் தயாரான பிரகலாதாவில் இந்திரனாகத்தான் தோன்றினார் ராமச்சந்திரன். மதுரை VS டாக்கிசாரின் வீர ஜெகதீஷ் என்ற படத்தில் ஒரு முக்கிய பாத்திரம் ஏற்று நடித்தார் சக்கரபாணி. அதன் பிறகு Kola Rajam, Thavamani Devi, R Balasubramaniam, NSK Madhuram ஆகியோர் நடித்த ஷியாமலாவின் சீதா ஜனனத்தின் ராமச்சந்திரனுக்கு ஒரு வேஷம் கிடைத்தது. ஆனால் அதுவரை அவர் நடித்த படங்களில் ரசிகர்களின் நினைவில் நிற்கும்படியான நிலைமை ஏற்படவில்லை. முருகன் டாக்கிசாரின் அசோக்குமாரில் மகேந்திர மன்னனாக தோன்றி குணாலனாக நடித்த பாகவதரை தேற்றும் கட்டத்தில் உணர்ச்சி நிறைந்த தன் நடிப்பாலும் உள்ளத்தில் இருந்து வந்த வசனங்களாலும் ரசிகர்களின் உள்ளத்தில் நிலைத்து விட்டார் ராமச்சந்திரன். தமிழறியும் பெருமாளில் மீண்டும் சகோதரர்கள் இருவரும் நடித்தனர். நியூடோனல் தயாராகி ரகுநாத்தால் டைரக்ட் செய்யப்பட்ட இதில் அண்ணன் ஒரு கவியாகவும் தம்பி ஒரு ராஜகுமாரனாகவும் தோன்றினர். அதன் பிறகு மறுபடியும் சில படங்களில் தம்பி மட்டும் நடித்தார். டங்கன் டைரக்ட் செய்த தாசிப்பெண், ஜெமினி ஹரிச்சந்திரா, சந்திரபிரபாவின் மீனா, பாஸ்கரின் சாலிவாகனன் ஆகிய படங்களில் சக்கரபாணி நடிக்கவில்லை. ஜூபிட்டரின் மகாமாயாவில் சக்கரபாணி மட்டும் நீலன் என்ற வில்லனாக நடித்தார். இதில் அவரை ரசிகர்கள் கூர்ந்து கவனித்தனர். அடுத்தபடியாக இருவரும் சேர்ந்து நடித்த படம் ஜூபிட்டரின் ஸ்ரீமுருகன். ராமச்சந்திரன் சிவபெருமானாகவும் இதில் நடித்தார். ஜூபிட்டர் ராஜகுமாரியில்தான் ராமச்சந்திரன் முதன் முதலாக கதாநாயகனாக தோன்றி நடித்தார். அவரை பிரதம பாகத்தில் தேர்ந்தெடுத்த டைரக்டர் ASA சாமியை பாராட்ட வேண்டும். சரியான பாகத்தை கொடுத்து ராமச்சந்திரனின் திறமையை வெளிக்கொணர்ந்த பெருமை ASA சாமியையும் ஜூபிட்டர் பிக்சர்ஸாரையும் தான் சேரும். அடுத்தபடி மாடர்ன் தியேட்டர்ஸ் சுலோச்சனாவில் மகோதரனாக நடித்த ராமச்சந்திரன் அபிமன்யுவில் அர்ஜுனனாக தோன்றினார். இதில் சக்கரபாணி பலராமனாக வந்தார். ராமச்சந்திரன் தனியாக பைத்தியக்காரனில் மூர்த்தியாகவும், சக்கரபாணி தனியாக ஆயிரம் தலைவாங்கி அபூர்வ சிந்தாமணியில் நீதிகேதுவாகவும், பொன்முடியில் கபாலிகள் தலைவனாகவும் சக்கரபாணி மட்டும் நடித்தார். இவைகளில் மாயாவதியிலும் பொன்முடியிலும் அவர் நடிப்பு குறிப்பிடத்தக்க கூடியதாக இருந்தது. அப்போது ராமச்சந்திரன் ஜூபிட்டர் மோகினியில் விஜயகுமாரராக நடித்தார். இதிலும் அவருக்கு நல்ல சந்தர்ப்பம் அளிக்கப்பட்டது. பாகவதர் நடித்த ராஜமுக்தியில் ராஜ சந்திரசேகரின் டைரக்ஷனில் இருவரும் சேர்ந்து நடித்தனர். அண்ணன் துர்ஜயனாகவும் தம்பி மகேந்திரனாகவும் இதில் தோன்றினர். முருகன் டாக்கீஸ் ரத்னகுமாரியில் ராமச்சந்திரன் மந்திரி பாலதேவராக நடித்தார். இப்படத்தில் அவருக்கு போதுமான சந்தர்ப்பம் அளிக்கப்படவில்லை. கடைசியாக வெளிவந்த கோவிந்தன் கம்பெனியாரின் மருதநாட்டு இளவரசியில் இந்த வடவனூர் சகோதரர்கள் இருவரும் பிரதம பாகங்களில் தோன்றி பிரமாதமாக நடித்திருந்தனர். தம்பி கதாநாயகனாகவும் அண்ணன் வில்லனாகவும் பாத்திரமேற்று ஒருவரையொருவர் முறைக்கும் போது அபாரம் என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கிறது. சுருங்க சொல்லின் இருவருடைய முழு திறனும் வெளிப்பட்ட முதல் படம் மருதநாட்டு இளவரசிதான். நடிப்பு திறன் மட்டுமன்றி இந்த அபூர்வ சகோதரர்கள் செயலாற்றும் திறமையையும் சேர்த்துதான் குறிப்பிடுகிறேன். வாழ்வின் தொடக்கத்திலிருந்து நாடக மேடையிலும் சினிமா உலகிலும் எல்லாவற்றிலும் மேலாக குடும்ப உறவிலும் இந்த சகோதரர்கள் சேர்ந்தே இருக்கிறார்கள். சினிமா உலகில் பிரவேசிக்கும் முன்பே, அதாவது 1934 சக்கரபாணிக்கு பாலக்காட்டில் திருமணம் நடந்தது. ஒரு பெண் குழந்தையும் ஒரு ஆண் குழந்தையும் சக்கரபாணியிடம் விட்டு சில வருஷங்களில் மனைவியார் காலமானார். அதன் பிறகு 1943 பாலக்காட்டிற்கு அடுத்த பரளியில் இரண்டாவது கல்யாணம் செய்து கொண்டார் சக்கரபாணி. இரண்டாவது மனைவியிடம் தற்பொழுது 4 குழந்தைகள். திருமண விஷயத்திலும் சகோதரர்களுக்கு ஒற்றுமை காணப்படுகிறது என்றால் நீங்கள் மலைத்து போவீர்கள். சீதா ஜனனத்தில் நடிக்கும்போது ராமச்சந்திரனுக்கும் திருமணம் நடந்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக சில வருஷங்களில் மனைவி காலமானார். பிறகு இரண்டாவது திருமணம் நடந்தது. ராமச்சந்திரனுக்கு குழந்தைகள் இல்லை என்ற குறை கிடையாது. ஏனெனில் சக்கரபாணியின் செல்வங்கள் சித்தப்பாவிடம் உயிரையே வைத்திருக்கின்றன.